அஸ்ஸலாமு அலைக்கும். AR kitchen Tamil சமையலில் நம்ம வந்து mutton ouzi செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து மட்டன் 1 கிலோ, ஏலக்காய் பவுட்ரு, ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், வெங்காயம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, லெமனு, பெப்பர் எல்லாம் போட்டாச்சு. தண்ணியை கொதிக்க வச்சாச்சு. மட்டனை போட்டுருவோம். மட்டனை போட்டாச்சு. இப்போ வந்து 3 மணி நேரம் கொதிக்க விடுவோம். நம்ம மசாலா எடுத்துக்குவோம். கொஞ்சம் பெப்பரு, மிளகுத்தூள், அரபிக் மசாலா, லெமன் தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மசாலா தூளை இப்போ போட்டுருவோம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வச்சுருந்தோம்ல, லெமனு, இலை எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வெங்காயம், அப்புறம் சிக்கன் க்யூப்ஸ் எல்லாம் போட்டாச்சு. இதில் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா போட்டு நல்லா 3 மணி நேரம் நல்லா கொதிக்கணும். கொதிக்கிட்டோம். 3 மணி நேரம் கழிச்சு நம்ம பார்ப்போம். 3 மணி நேரம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணுவோம். நல்லா கொதிச்சு நல்லா வந்துருச்சு. நல்லா சாப்பிட்டா நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம தனியாக ஒரு மசாலா ஒன்று செய்யணும். அதுக்கு லெமன் எடுத்துக்குவோம். நல்லா வச்சு நல்லா மசிச்சு விட்றணும். நம்ம நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையும் இது பண்ணிடுவோம். சும்மா நல்லா பதஞ்சிக்கணும். லெமனை இதில் வந்து மசாலா போடுவோம். சீரகத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம், அரபிக் மசாலா கொஞ்சம், உப்புத்தூள் கொஞ்சம், ஃபுட் கலர் போடணும், கலர் பவுட்ரு போட்டு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். மட்டன் தண்ணியை அந்த தண்ணி கொதிக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து அதை விட்டு மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்குவோம். இப்போ மட்டனை தனியாக எடுத்து இதை ஓவலில் வைக்கும் போது மேலே ஊற்றணும். நல்லா வந்துருச்சு. இது 10 நிமிஷம் வந்து ஓவலில் வைக்கணும். அது கலருக்காக வேண்டி அதை எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் மாற்றிக்குவோம். நம்ம எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த லெமனை எல்லாத்துக்கும் ஊற்றி வைப்போம். லெமன் மசாலா வச்சுருந்தோம்ல, எல்லா மட்டன் மேலேயும் ஊற்றியாச்சு.
இது வந்து ஓவனில் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வச்சு இதை எடுத்துட வேண்டியது தான். ஓவனில் வச்சாச்சு. 10 நிமிஷம் கழிச்சு நம்ம இதை எடுத்துருவோம். நம்ம மட்டன் எடுத்த தண்ணியில் நம்ம அரிசியை போட்டுருவோம். நம்ம வந்து 1.5 கப்பு தண்ணி இது எடுத்திருக்கோம் அரிசி. அதுக்கு வந்து 2 கப்பு 2.25 கப்பு நம்ம வந்து தண்ணி வச்சுருக்கணும். அதுக்கு அளவு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். எல்லா அரிசியும் போட்டாச்சு. நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம டம் போட்டுருவோம். இது நல்லா தண்ணி வற்றிடுச்சு. இதில் வந்து நம்ம ரோஸ் வாட்டர் ஊற்றுவோம். ஏலக்காய் பவுட்ரு, ஜாஃப்ரான், குங்குமப்பூ, அப்புறம் பட்டர், அப்படியே டம் போட்டுருவோம். ஒரு 10-15 நிமிஷம் கழித்து பார்ப்போம், ரெடி ஆயிரும். டம் போட்டிருந்தோம். ஒரு 15 நிமிஷம் டம் போட்டிருந்தோம். நல்லா அழகாக வந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம்.
இது மாதிரி மட்டனும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம்.
ஸோ நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. மட்டனையும் எடுத்து வச்சுருவோம். எல்லாத்தையும் மட்டன் உடனே எடுத்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யாருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.